ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து ஏழாம் திருமொழி ஐந்தாவது பாசுரம். எங்கனே உய்வர் தானவர் நினைந்தால் இரணியன் இலங்கு பூநகலம் பொங்கு வெங்குருதி பொன்மலை பிளந்து பொழிதரும் அருவி ஒத்து இழிய வெண்கண் வாழ் எயிற்றோர் வெள்ளி மாவிலங்கல் விண்ணுறக் கனல் விழி தெழுந்தது அங்கனே ஒப்ப அறிவுருவானான் அரங்கமாநகர் அமர்ந்தானே. எங்கனே உய்வர் தானவர் நினைந்தால் இரணியன் இலங்கு பூநகலம் பொங்கு வெங்குருதி பொன்மலை பிளந்து பொழிதரும் அருவி ஒத்து இழிய வெண்கண் வாழ் எயிற்றோர் வெள்ளி மாவிலங்கல் விண்ணுறக் கனல் விழித்தெழுந்தது அங்கனே ஒக்க அறிவுருவானான் அரங்கமாநகர் அமர்ந்தானே. எங்கனே உய்வர் தான் தானவர் நினைந்தால் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறார். என்ன கேள்வி கேட்குறார்? இந்த தானவர் அரசர்கள் அசுரர்கள் நினைந்தால் அவர்கள் இரணியனுடைய நிலைமையை நினைத்து பார்த்தால் எங்கனே உய்வர், எவ்வாறு உஜ்ஜீவார்கள், எவ்வாறு உஜ்ஜீவிப்பார்கள்? இரணியனுக்கு நில நடந்த அந்த நிலைமையை நினைத்து பார்த்தால் தானவர்கள் எங்கே எப்படி உயிர் வாழ்வார்கள் அப்படின்னு கேள்வி ஆரம்பித்து நரசிம்மாவதாரத்தை சொல்கிறார். இரணியன் இலங்கு பூநகலம், இரணியனுடைய பூண் அந்த பூண் இலங்கு அகலம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஆபரணங்கள் நிறைந்த மார்பு, அது பொங்கு வெங்குருதி பொன்மனை பிளந்து பொழிதரும் அருவி ஒத்து இழிய, அது பிளக்கப்பட்டு பொங்கு வெங்குருதி அதாவது சூடான இரத்தம் வந்து பொங்கி பொன்மலை பிளந்து, பொன்மலை ஒரு மலை பிளந்து அதுலேருந்து வரா மாதிரி பொழிதரும் அருவி ஒத்து இழிய, பொழி ஒரு அருவி மாதிரி பொழிகிறது அதனோட ரத்தம், அவ்வாறு பிளக்கப்பட்டது அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. இரணியன் இரணியன் இலங்கு பூநகலம் பொன் பொங்கு வெக்குருதி பொன்மலை பிளந்து பொழிதரும் அருவி ஒத்து இழிய, அது மாதிரி ஆக ரத்தம் பீறிட்டு வரும்படியாக வெண்கண் வாழ் எயிற்றோர், என்னன்னா நெருப்பை கக்கிற கண், அதோட வாழ் எயிறு வாழை போன்ற கூர்மையான பற்கள், வெண்மா விலங்கல் வெள்ளி மா விலங்கல், விலங்கல்னா மலை, வெள்ளி வெள்ளியை போன்ற ஒரு பெரிய மலை, வெள்ளி ஒரு வெள்ளி பெரிய மலை போல விண்ணுறக்கனல் விழித்து எழுந்தது.
அந்த
விண்ணுற ஆகாசத்தை தொடும்படியாக கனல் விழித்தெழுந்தது.
எயிட்
நெருப்பை கக்குகின்ற கண்கள் விழித்தெழுந்தது. அவ் அங்கனே ஒக்க அவ்வாறு ஒக்க அறிவுருவானான் நரசிம்மனானான் அரங்கமாநகர் அமர்ந்தானே.
இப்போ இப்போ என்ன சொன்னாங்க?
வெண்கண் வாழ் எயிற்று ஓர் வெண்மாவிலங்கல் விண்ணுறக்கனல் விழித்தெழுந்தது.
யார்
அர்த்தமாகுது உங்களுக்கு நினைக்கிறேன். சிவந்த கண்கள் திறந்து அப்புறம் வாளை போன்ற கூர்மையான பற்கள், இப்படி உள்ள ஒரு பெரிய வெள்ளி மலை ஆகாசத்தை தொடும்படியாக கனலை கக்கி கொண்டு விழித்தது. அப்படியாக அங்கனே ஒக்க இதனை ஒக்கும்படியாக அறிவுருவானான் நரசிம்மனானான் அரங்கமாநகர் அமர்ந்தானே. இப்படி கூட புரிஞ்சிடும். அங்கனே ஒக்க அறிவுருவானான். இதை நினைந்தால் தானவர் எங்கே எங்கனே உய்வர் அப்படின்னு சேர்ந்து அர்த்தம் பண்ணிக்கலாம். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். அர்த்தமாயிருக்கு. எங்கனே உய்வர் தானவர் நினைந்தால் இரணியன் இலங்கு பூண் அகலம், கரெக்டா, பொங்கு வெங்குருதி பொன்மலை பிளந்து பொழிதரும் அருவி ஒப் அருவி ஒத்து இழிய வெண்கண் வாழ் எயிற்றோர் வெள்ளி மாவிலங்கல் விண்ணுறக்கனல் விழித்தெழுந்தது. அங்கனே ஒப்ப அறிவுருவானான் அங்கனே ஒக்க அறிவுருவானான் அரங்கமாநகர் அமர்ந்தானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.